வணக்கம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்க வேண்டும், எந்த நிலையில் இருக்கும்போது அவர் யோகம் அவயோக பலன்களை தருவார்? சுக்கிரன் பொதுவாகவே லக்னத்திற்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய முதன்மையான திக்பலத்தை பெற்று இருப்பது மிகச்சிறந்த அமைப்பு. இதை தாண்டி பொதுவாக ரிஷபம் துலாம் வீடுகளில் இருக்கும்போது சுக்கிரன் நல்ல பலன்களை செய்வார். இதை தவிர்த்து சுக்கிரன் உச்சம் பெறும்போது காரகத்துவ ரீதியான சில குறைபாடுகளையும் ஏற்படுத்துவார். எந்த விதத்திலும் சுக்கிரன் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் நிற்கக்கூடாது. அது காரகோ பாவனாஸ்தி என்னும் ஒரு கடுமையான நிலையை தரும். ஏழாம் இடத்தை தவிர்த்து சுக்கிரன் நீச்சமும் பெறக்கூடாது. சுக்கிரன் நட்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சூரியன், சனி, சந்திரன் இந்த நாலு கிரகங்களோடு காரகத்துவ ரீதியாக நல்ல அமைப்பை பெறுகிறார். இதை தவிர்த்து செவ்வாய், ராகு மற்றும் தனக்கு நேர் எதிர்மறை தன்மை கொண்ட மற்றொரு சுபரான குருவோடு இணையும் போதும் கேதுவோடு இருக்கும் போதும் எதிர்மறையான பலன்களை அதிகம் தருவதுண்டு.